We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த வினேஷ் பொகாட்டோட சில்வர் மெடலாவது கொடுப்பாங்களா, அதற்கு அந்த Court of Arbitration for Sports அப்படின்ற அமைப்பில் என்ன சொன்னாங்க அப்படின்ற செய்திகளை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். இந்த court for arbitration of sports இது வந்து பாரிஸில் தான் இருக்குது. அங்கே தான் வந்து வினேஷ் பொகாட்டோட சார்பாக ஒரு மனு கொடுக்கப்பட்டது. என்னை வந்து எடை ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லி தான் வந்து போட்டியிலேருந்து விளக்குனாங்க. அதனால் வந்து குறைந்தபட்சம் எனக்கு 2வது இடமாவது நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துருந்தாங்க. அந்த மனுவின் மீதான விசாரணை வந்து 11ஆம் தேதிக்கு உள்ளே வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க, வரல. ஏன்னா 11ஆம் தேதி ஒலிம்பிக்ஸ் முடிவுக்கு வந்துருச்சு. அப்போ அன்றைக்கே அதுக்கு முன்னாடி சொல்லிடுவாங்கன்னு பார்த்தோம், வரல. 13ஆம் தேதி, அதாவது நேற்று 13ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் பாரிஸ் நேரப்படி 7 மணிக்கு தீர்ப்பு சொல்லப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நேற்றும் அந்த தீர்ப்பு வரல, மறுபடியும் ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ஆகஸ்ட் 16ஆம் தேதி பாரிஸ் நேரப்படி மாலை 6 மணிக்குள்ளே அந்த தீர்ப்பை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன தீர்ப்பு வரப்போகுதுன்னு தெரியல. ஆனாலும் நமக்கு வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. நல்ல ஒரு மனுஷன் வந்து ஒரு கிராமத்தில் இருந்துக்கிட்டு இவரை தான் சொல்கிறேன், மகாவீர் சிங் பொகாட்டை தான் சொல்கிறேன். தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர்கள், அதாவது தன் குடும்பம், தன் தம்பி குடும்பம், அக்கா தங்கச்சி, எல்லா குடும்பத்தில் சேர்ந்த பிள்ளைங்களாக சேர்த்து 1 2 இல்லைங்க, 16 நேஷ்னல் சாம்பியனை உருவாக்கி இருக்கிறார். 1 2னா கூட பரவாயில்ல, 16 நேஷ்னல் சாம்பியன். அதாவது ஒரு மாநிலத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட விளையாட்டில் ஒரு 10 சாம்பியன் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாலே அதுவே மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படும். அப்படி இருக்கும்போது ஒரு மாநிலத்தில் மட்டுமில்லை, ஒரு மாவட்டத்தில் மட்டுமல்ல, அந்த ஒரு ஊரில் மட்டுமல்ல, அந்த ஒரே ஒரு குடும்பத்தை சேர்ந்த நபர்களில் 16 பேரை நேஷ்னல் சாம்பியன் ஆக்கியிருக்கிறாருன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு உழைப்பு, எவ்வளோ பெரிய சாதனை. அதற்கு பின்னாடி அவருக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய கனவு என்னவாக இருந்திருக்கும். நம்ம வந்து விட்டோம்டா ஒலிம்பிக்ஸுக்கு நம்ம போக முடியல, அதை எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஆம்பளை பிள்ளைங்க பிறக்கணும்னு ஆசைப்பட்டார். இப்போ 4மே பெண் குழந்தைகளாகிடுச்சு. அதை பற்றி அப்புறமும் கவலைப்படாமல் அந்த பெண்களை வச்சு நம்ம பயிற்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பெண் குழந்தைகளுக்கே பயிற்சியெல்லாம் கொடுத்து அந்த பெண் பிள்ளைகளை வந்து ஆண்களுக்கு நிகராக போட்டி போட வச்சு, ஏன்னா அந்த அவர் அந்த கீதா பொகாட் மொதல் பொண்ணுக்கு வந்து பயிற்சி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களில் அந்த பகுதியில் வந்து பெண் வீராங்கனைகள்லாம் யாரும் கிடையாது, மல்யுத்த வீராங்கனைகள். அப்போ அங்கே இருந்தது பூராமே ஆண்கள் தான். அப்படின்றப்போ பயிற்சி வேணுமே அப்படிங்கிறதுக்காக கூட்டு போய் ஆண்களோடு போட்டி போட வச்சு அந்த ஆண்களோட போட்டி போட்டு அந்த பொண்ணு ஜெயிச்சு இப்படியெல்லாம் பண்ணி கொண்டு வந்து இவ்வளோ தூரம் அந்த மனுஷன் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கிறாரு. பண்ணி கிட்டத்தட்ட 16 பேரை உருவாக்கி இருக்கிறாரு. 3 பேர் வந்து ஒலிம்பிக்ஸ் வந்துட்டாங்க. அதில் மொதல் பொண்ணு கீதா பொகாட் வந்தாச்சு, ரெண்டாவது பொண்ணு பபிதா பொகாட் வந்தாச்சு, இப்போ மூணாவதாக vinesh phogat வந்தாச்சு. vinesh phogat வந்து இவரது பெண் அல்ல, இவரது சொந்த மகள் அல்ல அப்படின்னாலும் கூட இவர் தான் வளர்த்தது. பிரியங்கா வினேஷ்னு 2 பொண்ணுங்க அக்கா தங்கச்சி. அவங்க 2 பேரும் இவரோட தம்பியோட பொண்ணுங்க. ராஜ்பால் சிங்னு பேர். இவர் மகாவீர், அவர் ராஜ்பால் சிங் பொகாட். அவரோட பொண்ணுங்க தான் இவங்க 2 பேரும். சின்ன வயசுலேயே அவர் இறந்துட்டதுக்கப்புறம் இந்த 2 பெண்களையும் சேர்த்து வளர்த்து, நம்ம ஊரில் 4 பேத்தா 5 பேத்தா ஆண்டிம்பாங்க, இவர் 6 பெண்களை வளர்த்துருக்கிறார். நம்ம ஊரில் ஒரு பழமொழியே சொல்லுவாங்கல்ல, 5 பேத்தா அரசனும் ஆண்டி ஆயிடுவான் அப்படின்னு. அதெல்லாம் தாண்டி இவர் 6 பெண் குழந்தைகளை தன் வீட்டிலேயே வளர்த்துருக்கிறாரு. வளர்த்தது மட்டும் இல்லை, எல்லாரையும் உலக புகழ்பெற்ற சாம்பியனாக மாற்றியிருக்கிறார். அதில் முக்கியமாக இந்த 3 பேரும், கீதா பொகாட்டும் பிரான்ஸ் தான் வாங்கினாங்க, பபிதா பொகாட்டும் பிரான்ஸ் தான் வாங்கினாங்க. இப்போ இவங்க தங்கம் வாங்கிடுவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம். மகாவீர் சிங் பொகாட்டோட கனவு நிறைவேற போகுது அப்படின்னு தான் நான்லாம் ரொம்ப ஆவலுடன் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியாக என்ன ஆகிப்போச்சு, அவங்கள தகுதி நீக்கம் செஞ்சுட்டாங்க. இந்த தகுதி நீக்கம் செய்வதற்கு பின்புலமாக வேலை செஞ்சது பூரா பாஜக காரனுங்க தான்.
அவங்களுக்கு மெயின் விஷயமே வந்து அந்த பிரிஜ்பூஷன் சிங் சரண் அவன் மேலே வந்த பாலியல் குற்றச்சாட்டுகளை எப்படியாவது லைம்லைட்டுக்கு வரவிடாமல் பண்ணிடணும். ஏன்னா கண்டிப்பாக vinesh phogat ஜெயிச்சிருந்தா அந்த மரியாதையோடு அவங்க வரும்போது கண்டிப்பாக பிரதமர் சந்திச்சாகணும். பிரதமர் சந்திக்கும்போது இந்த பொண்ணு வந்து கண்டிப்பாக அதை பற்றி பேசுவாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அப்போ அதை பேசி விட்டுறக்கூடாதுன்றதுக்காகவே அந்த பதக்கத்தை பறிக்கும் விதமாக இவரை வந்து தகுதி நீக்கம் செஞ்சுருக்கிறாங்க. தகுதி நீக்கம்னா ஒரு 2 கிலோ கூட இருந்தாங்கன்னு சொன்னாங்கன்னா பரவாயில்லைங்க. 100 கிராம், 100 கிராம்னா உச்சா போகிற டைமுங்க. உச்சா போயிட்டு வந்தாலே 100 கிராம் வெயிட் குறைஞ்சிரும். ஒரு 100 ml தண்ணி தான் 100 கிராம் வெயிட்டு. அப்போது 100 மில்லி தண்ணி எவ்வளோங்க இருக்கும்? இவ்வளோ தான் இருக்கும், ஒரு அரை டம்ளர் தான் இருக்கும். அந்த அரை டம்ளர் தண்ணி அளவுக்கு வெயிட் ஜாஸ்தியாக இருக்குன்றதுக்காக தகுதி நீக்கம்ன்றது வந்து எவ்வளோ பெரிய மோசடி அப்படின்றத பார்க்கணும். கொஞ்ச நேரம் ஸ்கிப்பிங் ஆனாங்கன்னா வேத்துரும், வேத்துட்டு மறுபடியும் வெயிட் போட்டாலே 100 கிராம் குறைஞ்சிரும். அப்போ யோசிச்சு பாருங்கள், அந்த பெண் வந்து எவ்வளோ கனவுகளோடு, ஏன்னா அவங்கள போட்டி போடுறதுக்கே முதல்ல விடலை. இவங்க முதல்ல என்ன சொன்னாங்க, இவங்க வந்து 55 கிலோ பிரிவு தான் போகிறதாக இருந்தது. 3 கிலோ 53 கிலோ இவங்க வெயிட்டு, 55 கிலோ பிரிவில் தான் போட்டி போடணும்னு கேட்குறாங்க. கேட்கும்போது முடியாது அப்படின்னு சொல்லி அந்த போட்டிக்கு அதுக்கு வந்து வேறொரு ஆளை ஏற்கனவே தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் வந்து மொதல் ரவுண்ட்லேயே அவுட்டு. சரியா? அவங்க வந்து குவார்ட்டர்ஸு, குவார்ட்டர் ஃபைனல்ஸு, செமி ஃபைனல்ஸுக்கெலாம் வந்தாங்களா? அதெல்லாம் இல்லை. ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே நாக் அவுட் ஆகி வெளியே போயிட்டாங்க. அப்போ இவங்கள விட்டுருந்தாங்கன்னா ஜெயிக்கவாது செஞ்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள விடமாட்டேன்னு அதில் விடமாட்டேன்னு சொல்ல, அப்போ என்னை 50 கிலோ பிரிவுலையாவது போடுங்கன்னு சொல்லி 3 கிலோ வெயிட்டை குறைச்சிருக்கிறாங்க. 3 கிலோ வெயிட் குறைஞ்சா என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்கள். உடம்பு எவ்வளோ வீக் ஆயிரும். அந்த வீக்னஸ் இருந்தாலும் பரவாயில்லன்னு அந்த வீக்னஸோடவே சண்டை போட்டு மொதல் ரவுண்டு எல்லாத்தையும் ஜெயிச்சு காலிறுதி சுற்றுக்கு வந்து அரை இறுதி சுற்றுக்கு வந்து இறுதி சுற்றுக்கே வந்துட்டாங்க. இறுதி சுற்றுக்கு வந்ததுக்கப்புறமும் வெயிட் ஜாஸ்தி. அதாவது இவங்களை எப்படியாவது காலி பண்ணணுன்றதுலேயே ஒரு குறி. அதாவது அந்த பொண்ணு தங்கம் வாங்குறது தனக்காக மட்டுமா வாங்குது, இந்த நாட்டுக்காகவே சேர்த்து வாங்கக்கூடிய தங்கம். அவங்க வாங்கியிருந்தாங்கன்னா நான் இந்தியாவே தங்கம் வென்றது அப்படின்னு தான் எல்லாரும் பார்க்க போகிறாங்க. ஆனால் நீ தங்கம் வாங்கலைனாலும் பரவாயில்ல, அதான் நம்ம ஊர் பழமொழி சொல்லுவாங்களே, மகன் செத்தாலும் பரவாயில்ல மருமக தாலி இருக்கணும் அப்படின்ற மாதிரி, தங்கம் இந்தியாவுக்கு வரலனாலும் பரவாயில்ல இவ தோக்கணும் அப்படின்ற ஒரு குறியோடவே உட்காந்து வேலை பார்த்துருக்குறாங்க. அப்படின்றப்போ அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. CAS, இந்த court for arbitration of sports வந்து 16ஆம் தேதியாவது ஒரு நல்ல தீர்ப்பை கொடுக்கட்டும். கொடுத்து வெள்ளி பதக்கத்தை கொடுத்துட்டாங்கன்னா கொஞ்சமாவது அந்த பெண்ணுக்கு மனசு அமைதி அடையும். அவரை வரவேற்பதற்கு நகுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாடகர் வந்து ஒரு கவிதையெல்லாம் எழுதி வச்சுருக்கிறாங்க அப்படின்ற செய்திகள்லாம் படிக்கிறோம். நாடே வந்து அவரது வரவுக்காக காத்திருக்கு. ஆனால் அவர் வந்துடக்கூடாதுன்னு பிரதமரும் பாஜகவை சார்ந்தவர்களும் மட்டும்தான் தொடர்ந்து வேலை செஞ்சிட்ருக்கிறாங்கன்றதை பார்க்கும்போது இது என்ன மாதிரியான ஒரு நாடுன்னே தெரியல. எதை கேட்டாலும் தேசபக்தின்றாங்க. நாட்டுக்காக மெடல் வாங்க போன பொண்ணை எவ்வளோ கஷ்டப்படுத்த முடியுமோ அவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு தான் பேர் தேசபக்தியானு தெரியல. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அதானி ஊழல் அது இதுன்னு நடந்துக்கிட்டு இருக்குது.
இதெல்லாம் வந்து நல்லதுக்கு இல்லை. ஏன்னா இப்போ செபி தான் எல்லாத்தையும் விசாரிக்கணும்னா செபியே வந்து செபியோட தலைவரே வந்து ஊழலில் இருக்கார் அப்படின்றாங்க. செபியோட தலைமையெல்லாம் வந்து பொதுவாக எப்போவுமே ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக தான் போடுவாங்க. இந்த அம்மா சும்மா ஒரு ஐசிஐசிஐ பேங்க்கில் வேலை பார்த்துட்டு இருந்தது, இந்த அம்மாவை கொண்டாந்து உட்கார வச்சுருக்காங்க. என்ன கணக்கில் உட்கார வச்சாங்கன்னு தெரியல. அந்த ஒரே ஒரு நூல் கணக்கில் வச்சு உட்கார வச்சாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இவர்களை பொறுத்தவரை நாடு எப்படி வேணால் நாசமாக போட்டோம், அதானியும் மோடியும் சந்தோஷமாக இருந்தால் போதுன்ற மாதிரி வந்துட்டாங்க. 3A AAA பேட்டரின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அதானி, அம்பானி, அகர்வால்னு இந்த 3 பேரை வச்சு தான், 3 குஜராத்திகளை வச்சுக்கிட்டு தான் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் தேர்தலில் கொஞ்சம் கோட்டை விட்டுட்டோம். இன்னும் கொஞ்சம் சிறப்பாக வேலை செஞ்சுருந்தால் மொத்தமாக பாஜகவை தொடச்சி எறிஞ்சிருக்கலாம். பார்க்கலாம் வினேஷ் பொகாட்டுக்கு நீதி கிடைக்கிறதா இல்லையா அப்படின்னு 16ஆம் தேதி காத்திருப்போம். கண்டிப்பாக நீதி கிடைக்க வேண்டும் என்று நாமும் எதிர்பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.